ரோஹிணியும் மனோஜும் அண்ணாமலையோட பணம் 27 லட்சம் ரூபாயை ஏமாத்தி திருட்டு நாடகம் இன்னைக்கு வரைக்கும் ஆடிட்டு இருக்கிறது. இன்னைக்கு எபிசோட்ல ஜீவா வந்து அண்ணாமலை வீட்டில் எல்லார் முன்னாடியும் சொல்றது நிச்சயமா கனவா இருக்கக்கூடாதுன்னு விரும்புறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் கோபமா ஜீவா வீட்டுக்கு போற முத்துக்கிட்ட ஜீவா சொல்றாங்க, முத்து எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் உங்க வீட்டுக்கு வந்து உண்மையை சொல்றதுக்கு நான் எதுக்கு பயந்துக்கணும்? ஏன் உண்மையிலேயே நான் 30 லட்சமா உங்க அண்ணன் மனோஜுக்கும் உங்க அண்ணி ரோஹிணிக்கும் கொடுத்தாச்சு. அப்படி இருக்கும்போது நான் ஏன் பழியை ஏத்துக்கணும்? நடங்க, இப்பவே போகலாம். உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா முன்னாடி நான் சொல்றேன் அப்படின்னு முத்துவோட கார்ல ஏறிக்கிறாங்க ஜீவா. அண்ணாமலை வீட்டுக்கு ஜீவாவை முத்து கார்ல கூட்டிட்டு வரும்போது முத்து சொல்றாரு ஜீவா கிட்ட, மேடம் நீங்க எப்படியாவது இன்னைக்கு உண்மையை எல்லார் முன்னாடியும் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஓடுகாலி பையன் இருக்கானே, இப்ப தொழிலதிபர்னு வேஷம் போட்டுட்டு நடிச்சிட்டு இருக்காங்களே புருஷன் பொண்டாட்டி, எங்க அண்ணன் மனோஜும் எங்க அண்ணி ரோஹிணியும், அவங்களோட பாடு திண்டாட்டம் தான். எவ்வளவு ஒரு திருட்டு புத்தி அவனுக்கு. நானே நம்மள இந்த அளவுக்கு கீழ்த்தரமா செஞ்சிருப்பான்னு, அவன் ஃப்ராடு வேலை செய்வான்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு ஃப்ராடு வேலை பண்ணுவான்னு எனக்கு தெரியல. அப்ப என்னையும் ரவியையும் பார்த்தா அவனுக்கு எப்படி இருக்கு, ஹேமாலியா இருக்குன்னு தானே அவன் நடிச்சிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு முத்து ஜீவா கிட்ட சொன்ன உடனே ஜீவா சொல்றாங்க, உங்க அண்ணன் மனோஜ் சரியான கேடி முத்து, அவனை மட்டும் நம்பிராதீங்க. ஏன்னா அவனை நம்பி என் வாழ்க்கையவே நான் ஒப்படைச்சு தோத்துட்டவ, அந்த அனுபவத்துல சொல்ற, அதை முழுங்குறவ தான் உங்க அண்ணி ரோஹிணி, அதையும் நான் அனுபவிச்சு உண்மையை உணர்ந்துதான் சொல்றேன் அப்படின்னு ஜீவா சொன்ன உடனே முத்து சொல்றாங்க, எங்க வீடு வந்துடுச்சு, நீங்க இறங்க வேண்டாம்.
மேடம்
நீங்க வந்த விஷயத்த நான் போன உடனே போட்டு உடைக்கல. நீங்க கொஞ்ச நேரம் காருக்குள்ளேயே பேசாம உட்காருங்க. உள்ள போய் நான் என்ன பண்றேன்னு பாருங்க அவனை. அதுக்கப்புறம் நான் கூப்பிடும்போது நீங்க உள்ள வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஜீவாவை காருக்குள்ளேயே உட்கார வச்சுட்டு வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போற முத்து, டேய் தொழிலதிபர் வாடா வெளியில அப்படின்னு மனோஜையும் ரோஹிணியையும் சத்தம் போடுறாரு. ரூம்குள்ள இருக்கிற அண்ணாமலையையும் கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு விஜயாவை பார்த்துட்டு சொல்றாரு முத்து, இப்ப உங்களுக்கு எல்லாம் ஒரு முக்கியமான ஃபைட் சீன் போட்டு காமிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. மனோஜும் ரோஹிணியும் தன்னை பத்தி தான் ஏதோ சொல்ல போறாங்கிறத உணர்ந்துட்டு திரு திருன்னு பயந்துட்டே முழிக்கிறாங்க. அப்ப அங்க டைனிங் ஹால்ல போட்டிருக்க ஒரு நாற்காலியை ஓடி போய் எடுத்துட்டு வர முத்து அதோட 4 காலையும் பிரிச்சு அங்க ஸ்ருதி கிட்ட ஒண்ணு, ரவி கிட்ட ஒண்ணு, மீனா கிட்ட ஒண்ணு, தான் கையில ஒண்ணு வச்சுக்கிறாங்க. இப்ப நீ உண்மையை மட்டும் சொல்லலடா, உன்னை பாரு உயிரோடையே விடமாட்டேன்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் செவக்க முத்து மனோஜை பார்த்து கேட்குறாரு. உடனே விஜயா சொல்றாங்க, டேய் நீ என்ன பைத்தியமா, என்ன எதுக்காக அவனை போட்டு மிரட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க முத்து கிட்ட. உடனே முத்து சொல்றாரு, நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் மூல காரணமே நீங்க தான்.
இங்க
இவனுக்கு தேவையில்லாம தலையில தூக்கி வச்சு வச்சு இடம் கொடுத்து கொடுத்து தான் அவனோட திருட்டு புத்தி நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகி கடைசியில எல்லாத்தையுமே குடும்பத்துல எவ்வளவு நம்பிக்கையா இருந்த நம்ம எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு ஏமாத்தி இருக்கான். டேய் ஓடுகாலி உண்மையை சொல்லுடா, இல்லைனா இப்போ அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நாற்காலியோட ஒரு காலை தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு போறாரு கையில.
அந்த
ஆனா மனோஜ், அம்மா என்னம்மா இவன் இப்படி என்ன அடிக்க வர்றான், நானே 30 லட்ச ரூபா பணத்தை அந்த வீட்டுக்காக ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன்னு 2 நாளா தூக்கம் இல்லாம சாப்பிடவும் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இவன் ஏம்மா என்னை போட்டு இப்படி மிரட்டுறான் அப்படின்னு விஜயாவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு மனோஜ். உடனே விஜயா குறுக்காட்டுறாங்க முத்துவை. டேய் முத்து, உனக்கு என்ன ஆச்சு, ஏன்டா இவனை போட்டு அடிக்கிற, என்னன்னு சொல்லிட்டு அடி, அப்பதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு விஜயா வழக்கம் போல மனோஜை காப்பாத்துற மாதிரி பேசுறாங்க. உடனே முத்து சொல்றாரு, டேய் அப்பா கிட்ட இருந்து தூக்கிட்டு போனையில அந்த 27 லட்ச ரூபா பணம் எங்கடா வச்சிருக்க அப்படின்னு கேட்ட உடனே விஜயா சொல்றாங்க, டேய் இவன் வேற நேரங்காலம் தெரியாம, அது போன வருஷமே முடிஞ்சு போன பிரச்சனை, அதுதான் ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்து ஏமாந்துட்டேன்னு சொன்னான்ல, மறுபடியும் அதே பிரச்சனையை இப்போ அவன் பாவம் 30 லட்ச ரூபாயை தொலைச்சிட்டு கஷ்டத்தில் இருக்கும்போது அதை ஏன்டா ஞாபகப்படுத்தி இப்போ குடும்பத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு விஜயா பழையபடி முத்துவையே பேசுறாங்க. ஹலோ மேடம், நான் உங்களை கொஞ்சம் வாயை மூடிட்டு வேடிக்கை மட்டும் பார்க்க சொன்னேன், அத்தனைக்கும் காரணம் நீங்கள் தான். அப்புறம் நீங்கள் வாய் திறந்து ஏதாவது பேசுனீங்கன்னா இவனுக்கு விழுக வேண்டிய அடியெல்லாம் உங்களுக்கு விழுந்துரும், பரவாயில்லையா அப்படின்னு அந்த மரக்கட்டையை தூக்கிட்டு விஜயாவை அடிக்க போறாரு முத்து. உடனே விஜயாவும் பயந்துட்டு, என்னடா என்னவே அடிக்கிற அளவுக்கு நீ வந்துட்டியா, என்னங்க நீங்க எதுவுமே பேசாம வாயை மூடிட்டு இப்படி உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பார்த்து கேட்குறாங்க விஜயா.
அப்ப
அண்ணாமலை முத்துவை பார்த்து பேசுறாரு, முத்து நீ காரணம் இல்லாம எதுவும் செய்ய மாட்டேன்னு தெரியும், எதுக்குடா இவ்வளவு கோபம், எதுவா இருந்தாலும் கோபம் இல்லாம பொறுமையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்ன உடனே, பா உன்னோட பணம் 27 லட்ச ரூபாய இவன் தூக்கிட்டு போனான்ல, தூக்கிட்டு போய் அந்த மேடம் ஜீவா மேடம் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, வருஷமா நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தான்ல, இப்போ அந்த பணம் எங்கேன்னு இவங்கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்றாரு முத்து.
ஒரு
உடனே மனோஜ் சொல்றாரு, டேய் அதுதான் அந்த மேடம் ஏமாத்திட்டு கனடா போயிட்டாங்கன்னு அப்பவே சொன்னல, இப்ப திடீர்னு ஏன்டா அந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு முத்துவை பார்த்து. உடனே முத்து, டேய் உண்மையை சொல்லு, அந்த பணத்தை என்ன பண்ணுன, அப்பா கிட்ட ஏமாத்திட்டு போன பணத்தை, அப்ப நீ அந்த பணத்தை வச்சுதான் ஷோரூம் ஆரம்பிச்சு உன் மாமனார் மலேசியாலிருந்து கொடுத்தாரு, உன் பொண்டாட்டி பெரிய பணக்காரின்னு எங்களை ஏமாத்திட்டு இருந்திருக்கியா, ரவி பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ரவி பேச ஆரம்பிக்கிறாரு, என்னன்னா சொல்றீங்க, என்னது அப்பாவோட பணம் 27 லட்சம் ரூபாய இவர் தான் வச்சிருக்காரா, அப்போ அந்த பணத்தை வச்சுதான் இவர் ஷோரூம் ஆரம்பிச்சுட்டு தன்னோட மாமனார் கொடுத்துதான் நம்ம எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருக்காரா, சீ உன்ன மாதிரி ஒரு கேவலமான பிறவியை கூட பிறந்தேன்னு நினைச்சா எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரவி சொல்றாரு. உடனே ஸ்ருதி சொல்றாங்க, அப்படின்னா அந்த ஷோரூம்ல நமக்கும் தானே ஷேர் இருக்கு, அது மாமாவோட பணம் தானே அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே ரோஹிணி சொல்றாங்க, ஹலோ ஸ்ருதி, நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? அந்த ஷோரூம் என் புருஷன் கஷ்டப்பட்டு எங்க அப்பா அங்கிருந்து கொடுத்து அனுப்பின பணத்துல ஆரம்பிச்சு அவரோட மூளையை வச்சு இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி இப்போ இந்த அளவுக்கு நாங்கள் ப்ராஃபிட் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே மனோஜோட திறமையாலையும் மூளையாலையும் தான். அப்படி இருக்கும்போது அதில் உங்களுக்கு எதுக்காக நாங்கள் ஷேர் கொடுக்கணும் அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. உடனே முத்து சொல்றாரு, ஆமாம் ஆமாம், இவன் மூளை பெரிய மூளை தான், இல்லைன்னா அப்பாவோட பணம் 27 லட்ச ரூபாயை தூக்கிட்டு போயிட்டு அதை வச்சு ரெண்டு பேரும் ஷோரூம் ஆரம்பிச்சுட்டு இப்போ அது மாமனார் கொடுத்ததுன்னு எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டான்ல ஒரு வருஷமா. திறமசாலிதான் ரெண்டு பேருமே, ஒத்துக்கிறேன். டேய் அந்த பணம் எங்கடா, உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மிரட்டுறாரு முத்து. டேய் அதான் திரும்ப திரும்ப சொல்றேனே, அவங்க கனடா போயிட்டாங்க ஏமாத்திட்டுன்னு அப்படின்னு சொன்ன உடனே, கனடா போட மேடம் இப்போ வந்துடுவாங்க, காமிக்கட்டுமா, இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேருமே ஷாக் ஆகி அதிர்ச்சியாகி அப்படியே நிற்கிறாங்க ரோஹிணியும் மனோஜும். உடனே வெளியில இருக்கிற ஜீவா மேடம் காரை திறந்து உள்ள கூட்டிட்டு வர்றாரு முத்து. ஜீவாவை பார்த்த உடனுமே ரோஹிணி மயக்கம் போட்டுடுறாங்க. உடனே முத்து மயக்கத்தை தெளிக்கிறதுக்கு மீனாவை தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாரு. தண்ணியை தெளிச்சு எழுந்திருச்சு உட்கார வைக்கிற ரோஹிணியை பார்த்து முத்து சொல்றாரு, பார்லரம்மா இந்த மாதிரி மயக்கம் போட்டெல்லாம் எஸ்கேப் ஆயிடலானா இனி எல்லாம் முடியாது. நீ பண்ணின தப்புக்கு நீயும் உன் புருஷனும் தண்டனை அனுபவிச்சே ஆகணும். மேடம் நீங்க சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு விஜயா முன்னாடியும் அண்ணாமலை முன்னாடியும் ஜீவாவை நிறுத்துறாரு முத்து. அப்ப ஜீவா சொல்றாங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியுமான்னு தெரியல, ஆனா உங்க எல்லாரையுமே எனக்கு தெரியும். எஸ்பெஷலா உங்க பெரிய பையன் மனோஜ் ரொம்பவுமே என் கூட க்ளோஸு அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க ஜீவா. ஆமாங்க, நானும் உங்கள் பையன் மனோஜும் லவ் பண்ணணும், லிவிங் டுகெதர் மாதிரி ரொம்ப நாள் ஒன்றா வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் என்கிட்ட பணம் கம்மியாக இருக்குன்னு உங்கள் பையன் என்னை விட்டுட்டு அதை விட பெரிய பணக்கார பொண்ணா மலேசியாவில் பெரிய தொழிலதிபரா அவரோட பொண்ணுன்னு சொல்லிட்டு இதோ நிற்கிறாளே இவளை கல்யாணம் பண்ணிட்டு என்னை கைவிட்டுட்டாரு. அதனால் சரியான கோபத்தில் இருந்தேன்னா எப்படியாவது இவனுக்கு பதிலடி கொடுக்கணும்னு 27 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போயிடலான்னு நான் செஞ்சது தப்பு தான். அந்த 27 லட்சம் ரூபாயை வாங்கிட்டு என் பேரில் இங்கே ஒரு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கனடா போயிடலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே இங்கே நிற்கிறாளே ரோஹிணி, இவகிட்ட நான் சிக்கிட்டேன். அதனால் அந்த 27 லட்சம் ரூபாய் கூட சேர்ந்து திருப்பியும் 3 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா 30 லட்ச ரூபாயா என்கிட்ட வட்டியும் முதலுமா வாங்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். அதை வாங்கித்தான் அவங்க ஷோரூம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இப்படி டெவலப் ஆயிருக்காங்க அப்படின்னு ஜீவா சொன்ன உடனே அண்ணாமலை அதிர்ச்சி ஆகிறாரு. அப்பவே ஷாக் ஆகி எழுந்திருக்கிற விஜயா மனோஜோட சட்டையை எட்டி பிடிச்சு கண்ணம் கண்ணமா அரையிறாங்க. டேய் இந்த பொண்ணு சொல்றது உண்மையா? இவளும் நீயும் லவ் பண்ணீங்களா? இவ தான் உன்கிட்ட அந்த 27 லட்ச ரூபாயை ஏமாத்திட்டு போய் அதுக்கப்புறம் நீ திருப்பி வாங்கிட்டேன்னு சொல்றாளே, அது கூட உண்மையா? சொல்லுடா சொல்லு அப்படின்னு விஜயா அரையிறாங்க. தொடர்ந்து மனோஜ் கிட்ட பேசுற விஜயா, டேய் அப்ப உன் மாமனாரு மலேசியால இருந்து அனுப்பிச்ச பணத்துல தான் நீ ஷோரூம் ஆரம்பிச்சேன்னு சொல்லி எங்களை எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டு இருந்தியே, அப்ப அப்பா பணத்திலேயே நீ ஆரம்பிச்சுட்டு அப்ப உன் மாமனார் கொடுத்ததா போய் தான் சொல்லிட்டு இருந்திருக்க. எங்க அந்த பார்வதி? அவளை கூப்பிடு, அவளை தான் இவளை பிடிச்சி இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா, அவகிட்ட கேட்டாதான் உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே அங்கிருந்து பார்வதி பதறி போய் இங்க வர்றாங்க அண்ணாமலை வீட்டுக்கு. இங்க வந்த உடனே ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க பார்வதி, என்னம்மா ரோஹிணி, இப்போ அண்ணா கஷ்டப்பட்டு 35 வருஷமா சம்பாதிச்ச அந்த 27 லட்சம் ரூபாய உன் புருஷன்கிட்ட சொல்லி எடுத்துட்டு வந்ததும் இல்லாம அதை வச்சே ஷோரூம் ஆரம்பிச்சுட்டு இத்தனை நாளா எல்லாரும் உண்மையை மறைச்சிட்டீங்களே, அப்ப நீ மலேசியாலேயே பெரிய பணக்காரரோட பொண்ணுன்னு சொல்லி தானே என்கிட்ட சொன்ன. அப்படி இருக்கும்போது அவர் தான் உங்க அப்பா தான் அங்கிருந்து அனுப்பிச்ச பணத்துல இந்த ஷோரூம் ஆரம்பிச்சேன்னு சொன்னதெல்லாம் பொய் தானா? ஏம்மா உனக்கு இப்படி? இதனால எனக்கும் சேர்ந்து இந்த வீட்டில் கெட்ட பேரு. என்னை பற்றி ஸ்ருதி, ரவி, மீனா, முத்துன்னு ரொம்ப நம்புறாங்க அந்த பசங்க, அவங்க என்னையும் தப்பாக நினைக்கிற மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு பார்வதி கேட்குறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டி அது வந்துட்டு நான் அப்போ சொன்னேன்னா இவங்க எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ தான் நான் சொல்கிறேனே, எங்கள் அப்பா பணக்காரர் தான், ஆனால் அங்கே அவரோட சூழ்நிலை சரியில்லை, ஜெயிலில் இருக்கார், அதனால தான் பணம் வாங்க முடியலை, இல்லைன்னா அவருக்கு இந்த 27 லட்சம் ரூபாயெல்லாம் தூசு அப்படின்னு பழையபடி கதையை ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. ஆனால் உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் இதை பாரு, இதெல்லாம் நான் நம்புறதாவே இல்லை. இது வரைக்கும் எத்தனையோ சுச்சுவேஷன்ஸு உங்கள் அப்பா கிட்ட பணம் வாங்குற மாதிரி வந்துட்டே தான் போயிட்டுருக்கு. ஆனால் நீ ஒரு ரூபா கூட இது வரைக்கும் உங்கள் அப்பா கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கவே இல்லையே. அதையும் மீறி இத்தனை நாளாக நான் பொறுத்துட்ருக்கேன்னா ஏன்னா இது ஒரே காரணம், அங்கே மலேசியாவிலிருந்து அவர் பணம் அனுப்பிச்சு தான் மனோஜ் ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கான் அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன். இப்போது அதுவும் பொய்ன்னு அடிப்படையே பொய், அப்போது எல்லாமே பொய்யா தான் இருக்கோ. உன்னை பற்றின உண்மை எதுவுமே தெரியாமல் என் பையனுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்பு. முதல்ல நீ உன்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லு. உங்கள் அப்பா எங்கே இருக்காரு? முதல்ல உன் மாமா இருந்தாரே அவர் வர சொல்லு, நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், இனிமேல் உங்கள் பேர் பார்லர் அம்மா கிடையாது, ஃப்ராடம்மா. அதனால் இனிமேல் ஃப்ராடம்மா தான் உன்னை கூப்பிடுவேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே வெக்கி தலை குனிஞ்சு அழுகிறாங்க ரோஹிணி. உடனே விஜயா சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட, இதை பாரு, இந்த அழுது கபட நாடகம் போடுறதெல்லாம் நிறுத்து, இனிமேல் நான் உன்னை நம்புறதாவே இல்லை. உன் மாமா பிரவுன் மணியை வர சொல்லு, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே முத்து சொல்றாரு, ஆமா பிரவுன் மணியா மலேசியா மணியா, அவர் பேர் கூட டுபாக்கூர் மணின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணு டுபாக்கூர் வேலை பண்ணும் பொழுது அவரோட மாமா மட்டும் எப்படி இருக்கும். உடனே உன் மாமா இங்க வந்தாகணும், இப்பவே உன் மாமாவுக்கு போனை போடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. உடனே ரோஹிணி, அச்சச்சோ இப்ப நம்ம பணத்தை ஏமாத்தினது எல்லாம் உண்மை தெரிஞ்சிடுச்சு, அதுலேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாதுன்னு ஆயிடுச்சு. ஆனால் நம்மளோட பேக்ரவுண்ட் நம்ம மலேசியாவை சேர்ந்தவங்க இல்லை, பணக்காரங்க இல்லைன்னு அடுத்தது தெரிஞ்சா கண்டிப்பாக இவங்க நம்மளை அடித்து வெளியில் துரத்துறது உறுதியாயிரும். அப்புறம் மனோஜ் கூட அவங்க பக்கம் சேர்ந்துடுவானே, என்ன பண்ணுறது அப்படின்னு வழக்கம் போட தன்னோட கிரிமினல் மூளையை
வச்சுட்டு யோசிக்கிற ரோஹிணி கிட்ட முத்து சொல்றாரு, சி நீ மலேசியாவா இருந்தா எனக்கு என்ன, மலைக்கோட்டையா இருந்தா எனக்கு என்ன, அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. முதல்ல அந்த 27 லட்சம் ரூபாய் அப்பா பணத்தை வாங்கிட்டு போனீங்கல்ல, அந்த பணத்துல எனக்கும் ரவிக்கும் சேர வேண்டிய ஷேர் இப்பவே வந்தாகணும், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் 2 பேர்த்தையும் கம்பி எண்ணெய் வைக்க வேண்டியதா வரும் அப்படின்னு முத்து சொன்ன உடனே சொல்றாரு, டே என்னை பீச் ஹவுஸ்க்கு அட்வான்ஸா 30 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போனானே, அவன் கொடுத்த உடனே உங்க 2 பேர்த்துக்கு கொடுக்க வேண்டிய ஷேரை கண்டிப்பா கொடுத்துறேன்டா, அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு பவ்யமா மூஞ்சியை வச்சுட்டு முழிக்கிறாரு மனோஜ்.
மனோஜ்
உடனே முத்து சொல்றாரு, டேய் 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 உன்னோட கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன் இனிமேல். நீ இப்போ இன்னும் 2 நாள் டைம் கொடுக்குற, அதுக்குள்ள அதுதான் உன் மலேசியாலேயும் உன் மாமனார் பெரிய ஆளு அப்படிதானே இந்த பார்லரமா சொல்லிட்டு நடிச்சிட்டு இருக்கு, அதுக்கிட்ட சொல்லி எனக்கும் ரவிக்கும் சேர வேண்டிய ஷேர் வந்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க முத்து. அப்ப பேச ஆரம்பிக்கிற ரவி சொல்றாரு, ஆமா நான் இதே மாதிரி அப்பா பணம் 27 லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போய் என்னோட ஹோட்டல்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா உன் பொண்டாட்டி ரோஹிணியும் நீயும் ஒத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்ட உடனே முத்து சொல்றாரு, ஆ கரெக்டு கரெக்டுடா ரவி, நானும் மீனாவும் ஏமாத்திட்டு போனா இந்த பார்லரம்மா சும்மா விட்டுருமா அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே அண்ணாமலை சொல்றாரு, டேய் நீங்க 2 பேரும் எப்பவுமே என் பசங்க ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டீங்க, இதோ இவன் நிக்கிறானே மனோஜ், இவன் தான் உங்க அம்மா விஜயா மாதிரி பணத்துக்கு வேண்டி பேராசைப்பட்டுட்டு என்ன பொய் பித்தலாட்டம் ஏமாத்துறது திருட்டுத்தனம் எல்லா கெட்ட வேலையும் செய்வான், அதனால இவனை நான் என்னைக்குமே நம்ப மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு மனோஜ் கிட்ட சொல்றாரு, மனோஜ் நீ அவங்க 2 பேர்த்துக்கும் சேர வேண்டிய பங்கை இன்னொரு 10 நாளுக்குள்ள கொடுக்கல அப்படின்னா நானே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனே விஜயா சொல்றாங்க, என்னங்க நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டு நம்ம பையன் மனோஜை ஜெயில போட்டுருவேன்னு மிரட்டுறீங்க, பாவம் அவனே 30 லட்சம் ரூபாயை இழந்துட்டு பரிதவிச்சு நிக்கிறான் அப்படின்னு விஜயா சொல்றாங்க அண்ணாமலை கிட்ட.
பண.